மக்களவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கு. நாடு முழுவதும் உள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இதுல Tamil Nadu ல இருக்கிற முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் யாரு முன்னிலையில இருக்கிறாங்க அப்படின்னு பல கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. ஆனா Tamil Nadu ஐ தாண்டி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல என்ன நிலவரம் அப்படின்றத விரிவா பார்க்கலாம். இப்ப முதற்கட்ட வாக்குப்பதிவு நடக்க இருக்க நூத்தி இரண்டு தொகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் நாற்பது தொகுதிகளில் மட்டும்தான் பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. இப்ப Tamil Nadu டோட சேர்த்து Rajasthan, Uttar Pradesh, Madhya Pradesh அப்படின்னு பாஜகவோட கோட்டையா இருக்கக்கூடிய மூன்று மாநிலங்கள்ல இருபத்தி ஆறு தொகுதிகள்ல இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இதுல Rajasthan ல மொத்தமா இருக்கிற இருபத்தி அஞ்சு தொகுதிகள்ல பன்னெண்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடக்க போகுது. இங்க பாஜக தனிச்சும் Congress, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ராஷ்டிரிய லோக் தந்திரிக், பாரத் ஆதிவாசி கட்சிகள் அப்படின்னு கூட்டணி அமைச்சு போட்டியிடுறாங்க. கடந்த ஆண்டு இங்க நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக நூற்றி பதினஞ்சு தொகுதிகள்ல ஜெயிச்சு Congress கிட்ட இருந்து ஆட்சியை பறிச்சாங்க. இதனால இந்த மக்களவை தொகுதியில பாஜக ஆதிக்கமே நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அங்க பன்னெண்டு தொகுதிகளில் கடுமையான போட்டி நிலவரதா கள நிலவரம் சொல்லுது. மத்திய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய அர்ஜுன் மேக்வால், பூபேந்திர யாதவோட சேர்த்து இன்னும் நான்கு சிட்டிங் எம்பிக்கள் இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவு நடக்கிற தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறாங்க. பூபேந்திர யாதவுக்கு எதிராக Congress கட்சியோட சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய லலித் யாதவையும், அர்ஜுன் மேக்வாலுக்கு எதிராக முன்னாள் மத்திய அமைச்சர் கோவிந்த்ராம் மேக்வாலையும் களமிறக்கி இருக்கு. யாதவ் சமூக வாக்குகள் பாரம்பரியமா Congress ஓட பக்கமா இருக்கிறதால Pubendra Yadav வெற்றி பெறுவாருன்ற சந்தேகம் எழுந்திருக்கு. அதே நேரம் அர்ஜுன் மற்றும் கோவிந்தராம் மேக்வால் இரண்டு பேருமே சமூக வாக்குகள் குறிவைக்கிறதுனால இங்கேயும் கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இதே போல பிங்க் சிட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஜெய்ப்பூர் நகரம், சிகர் தொகுதிகள்லையும் பாஜகவுக்கு Congress மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கடுமையான சவால் விடுறதா சொல்லப்படுது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருபத்தஞ்சு தொகுதிகளில் ஒரு தொகுதிகளை கூட ஜெயிக்க முடியாத Congress இந்த முறை பன்னெண்டுல அஞ்சு தொகுதிகளையாச்சும் டஃப் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய திட்டங்களை தீட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. Rajasthan ஐ விட இன்னொரு படி மேல பாஜக போக்கஸ் செய்யறது Uttar Pradesh. இங்க முதற்கட்ட வாக்குப்பதிவுல எட்டு தொகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல Uttar Pradesh த்துல மொத்தமா இருக்கக்கூடிய எண்பது தொகுதிகள்ல எழுபத்தி ஒரு இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்று அனைத்து விதமான கருத்து கணிப்புகளையும் தவிடுபடியாக்குச்சு. இப்ப முதற்கட்ட வாக்குப்பதிவுல இருக்கிற முசாபர் நகர், பிலிபிட், ராம்பூர், பிஜ்னோர், நாகினா, மொரதாபாத், சஹரான்பூர், கைரானு எட்டு தொகுதிகளும் அந்த எழுபத்தி ஒரு தொகுதிகள்ல அடக்கம். இதுல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு தொகுதிகள்ல பாஜக கோட்டை விட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ராமர் கோவில் கட்டினது, ஜாட் சமூகத்தை சேர்ந்த சரண் சிங்குக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தது அப்படின்னு சில விஷயங்கள் வச்சு இந்த அஞ்சு தொகுதிகளையும் திரும்ப பிடிக்க பாஜக முயற்சி செய்யறாங்க. ஆனா அது எதிர்பார்க்கும் அளவுக்கு எடுபடாதுன்னு கள நிலவரம் சொல்லுது. விவசாயிகள் பிரச்சனையும் இங்க பாஜக மேல அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. போதாக்குறைக்கு Congress சமாஜ்வாதி கூட்டணி பலமா இருக்கிற மாதிரி மாயாவதியோட பகுஜன் சமாஜ் கட்சி தனித்து களமிறங்குவதும் பாஜகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா Madhya Pradesh மாநிலம். இங்க மொத்தமா இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் நான்கு கட்டமா தேர்தல் நடக்க இருக்கு. இதுல முதற்கட்டமா ஆறு தொகுதிகளுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடக்க போகுது. Rajasthan ஐ போலவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுலையும் Madhya Pradesh த்துல சட்டப்பேரவை தேர்தல் நடந்துச்சு. இங்க பாஜக நூற்றி அறுபத்தி மூன்று தொகுதிகளில் ஜெயிச்சு Congress கிட்ட இருந்து ஆட்சியை கைப்பற்றினாங்க. ஆனா வாக்குப்பதிவு நடக்க போற இந்த எட்டு தொகுதிகளில் பாஜகவுக்கு பெரிய அளவுல அட்வான்டேஜ் எதுவும் இல்லைங்கிற அப்படின்ற கள நிலவரம் கிடைச்சிருக்கு. இங்கு முக்கியமா கவனிக்கப்படக்கூடிய தொகுதிகளா மாறி இருக்கிறது ஷக்தோல், சிந்த்வாரா, மண்ட்லா. இதுல முன்னாள் முதலமைச்சர் Kamal Nath மகன் நகுல்நாத் களமிறங்கியிருக்காரு. இதே போல தலித் வாக்குகள் நிறைந்த மண்ட்லா தொகுதியில Congress வேட்பாளர் ஓம்கார் சிங்கின் பிரச்சாரம் பாஜக வேட்பாளராக இருக்கக்கூடிய ஃபக்கான் சிங்க்கு டஃப் காம்படிஷனா மாறி இருக்கு. இதே போல பழங்குடியின தொகுதிகளாக இருக்கக்கூடிய ஷாத்தோல் தொகுதியில Congress ஓட பண்டலால் மார்க்கோ பாஜக வேட்பாளருக்கு டஃப் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓவராலா பார்க்கும்போது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல கூட முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கு தயாராகி வரும் இருபத்தி ஆறு தொகுதிகளில் குறைஞ்சது பதினான்கு தொகுதிகளில் கடுமையான போட்டி நிலவரதா தெரிய வருது. இந்த சவால்களை எல்லாம் தாண்டி எந்த கட்சி வெற்றியை பதிவு செய்ய போகுது அப்படின்றது ஜூன் நான்காம் தேதி பார்க்கலாம்.